ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம்.
மகர ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகர ராசிக்கான அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவான் இப்போ எப் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு போக இருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்வது மிகவும் நல்லது. அதுவும் சனி பகவான் ஒரு பாவகிரகம். இந்த பாவகிரகம் மூன்று ஆறு பத்து பதினொன்று அப்படிங்கிற அமைப்பில் அமர்வது மிகப்பெரிய யோகம். உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பாத சனியிலேருந்து விலகி இப்போ உங்களுக்கு விலகி போயிட்டுருக்கு. மூன்றாம் இடத்துல இந்த சனி பகவான் அமர்வது வந்து உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது. உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகப் போகுது. உங்களுடைய துன்பம் விலகப் போகுது. உங்களுடைய துயரம் விலகப் போகுது. இது வரைக்கும் ஒரு நல்ல வேலை இல்லைன்னு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது. ஒரு நல்ல வருமானம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் ஆக போகுது. நல்ல மனைவி உங்களுக்கு அமைய போகிறாங்க. வாழ்க்கையில் நல்ல பண பண வரவு ஏற்பட போகுது. ஒரு நல்ல குழந்தை உங்களுக்கு பிறக்க போகுது. அதாவது உங்களுடைய வாக்கு பலிக்கக்கூடிய அமைப்பில் இப்போ நடக்கக்கூடிய சனி பயிற்சி உங்களுக்கு அமைய போகுது. அந்தளவுக்கு நல்ல பலன் உங்களுக்கு நடக்க போகுது. நல்ல வேலை இருக்கும், நல்ல தொழில் கிடைக்கும், திருமணம் உங்கள் வீட்டில் நடக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும், குழந்தைகள் வழியில் உங்களுக்கு நன்மை ஏற்படும், கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும், நல்ல உறக்கம் வரும். இது வரைக்கும் மனக்கவலை சங்கடம் இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் கவலைகள்லாம் தீர்ந்து சங்கடங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு இப்போ நல்ல உறக்கம் வரப்போகுது. மன நிம்மதி கிடைக்க போகுது. வாழ்க்கையில் சந்தோஷம் நிகழப்போகுது. புதிய வாகனம் நீங்கள் வாங்குறதுக்கான அமைப்பு இப்போ இருக்குது. புதிய வீடு கட்டலாம். வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இப்போ இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த சனி பகவான் ஒரு நல்ல வேலை கிடச்சி அதில் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. பூர்வீக வழிகளில் உங்களுக்கு இது வரைக்கும் தாமதமாக இருந்த சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய இடம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. விவசாயத்தில் முன்னேற்றம் நல்லா இருக்குது. ஆட்டோமொபைல் துறையில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். அந்த துறைகளில் வேலை நன்றாக இருக்கும். தாயின் மீது உங்களுக்கு இருந்த கவலைகள்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. தாயினுடைய உடல் நன்றாக மாறப்போகுது.
நல்ல வீடு வாங்க போகிறீங்க, நல்ல வாகனம் வாங்க போகிறீங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க போகுது. சனி பகவான் உங்களை இது வரைக்கும் இருந்த கஷ்டத்தெல்லாம் விலக்கி உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி கடன்கள் தீரப்போகுது. இது வரைக்கும் கடன்களே ஓட்டிக்கிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கை கடன் தீர்ந்து நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இப்போ போக போகுது. அந்தளவுக்கு ஒரு சனி பெயர்ச்சி உங்களுக்கு நடக்க இருக்குது. அரசு வேலையில் வெற்றி கிடைக்கும். அரசு வேலையில் நல்ல வருமானம் கிடைக்கும். ரயில்வே துறைக்காக காத்திருந்தவங்கன்னா ரயில்வே வேலை கிடைக்கும். தனியார் வேலைகளில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த கால் வலி, அலைச்சல், போராட்டம் அனைத்தும் குறைய போகுது. வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு நல்ல வெளிச்சம் உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகுது. இது வரைக்கும் இருந்த சனி பகவானுடைய அந்த இருள் நீங்கி உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக போகுது, வசந்தமாக மாறப்போகுது. எந்த ஒரு துன்பமும் உங்களுக்கு நிகழ போகிறதில்ல. அந்தளவுக்கு ஒரு நல்ல பேச்சு தான் இந்த மகர ராசிக்கு உங்களுக்கு நடக்க போகுது. மகர ராசியோட கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது.
மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் அவரவர் சுய ஜாதகத்தில் சனியின் சுபத்துவம், பாவத்துவம், சூட்சமவலு, ஆட்சி, உச்சம், நீச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, மறைவு ஸ்தானம், திக்பலம், வர்க்கோத்தமம் மற்றும் தசாபுக்தியின் காரக ஆதிபத்தியங்களை பொறுத்து மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கூடுதல் குறைவாக இருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்கள், ஜோதிடத்தோட இன்னொரு பரிமாண வீடியோக்கள் வர காத்திருக்குது. நன்றி, வணக்கம்.